வணக்கம் அண்ட் welcome to நம்ம ஊரு. பண்ருட்டி பலாப்பழம், பரங்கிப்பேட்டை அல்வா, இது போல cuddalore மாவட்டத்தில் சிறப்புமிக்க தொழில்கள் சார்ந்த ஊர்களும் இருக்கு. இந்த வரிசையில் நுணுக்கமான ஐம்பொன் சிலைகளை பரம்பரை தொழிலாக செய்து வரும் நெல்லிக்குப்பத்தை அடுத்த melpattam pakkam என்னும் ஊரில் செய்யப்படும் ஐம்பொன் சிலைகளை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இறைவனை தரிசிப்பதற்கும் அடைவதற்கும் பல நிலைகள் இருக்கிறத மாதிரியே சிலைகள் செய்வதற்கும் பல நிலைகள் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலும் பழமையான ஐம்பொன் சிலைகள் இன்றும் தன்மை மாறாத வியக்கும் வண்ணம் இருக்குன்னா அதற்கு காரணம் இன்றளவும் ஐம்பொன் சிலைகள் கைகளால் தான் உருவாக்குறாங்க. சிலைகளை செய்கிறவங்களை ஸ்தபதிகள்னோ இவர்கள் விஸ்வகர்மா வம்சத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்றாங்க. மேல்பட்டாம்பாக்கத்தை சேர்ந்த ஸ்தபதி அவர்கள் ஐம்பொன் சிலைகள் செய்யும் விதத்தை சுருக்கமாக சொல்லுவார்.
என் பேர் N. சஞ்சீவி, கிருஷ்ணா சிற்ப கலைக்கூடம். இங்கே பரம்பரையாக செய்கிறோம் நாங்கள். இங்கே ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்க. இந்த வேலை பட்டறை ஒரு பத்து பட்டறை இருக்குது. ஒரு ஒரு பட்டறையிலையும் பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலைக்கு தகுந்த மாதிரி ஆள் வேலை செய்கிறாங்க. இங்கே வேலை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து செஞ்சுன்னுக்குறோம். ஆர்டர் வந்துக்கினே இருக்கும். சும்மா இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு ஆள் ஆள் இருக்காது, சும்மா தொடர்ந்து கொடுத்துனே இருப்பாங்க. இந்த மாதிரி வேலை நடக்கும். இல்லை கோயில் கொடை, மர சிலை, என்ன கேட்குறேன் அனைத்து சிற்பமும் உண்டு. கோயில் கட்டுறதுன்னா அதுவும் எடுத்து கான்ட்ராக்டாக கட்டியும் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு சிலை செய்யணும்னா ஃபஸ்ட்டு மெழுகில் செய்வோம். மெழுகில் செஞ்சுட்டு படிப்படியாக செஞ்சுட்டு உடனே வந்து மோல்டு பண்ணிவிட்டு இப்போ என்ன விக்கிரகம் கேட்குறாங்களோ அது அளவுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு ஊற்றிட்டு பஞ்சலோக சிலை எல்லாமே செப்பு, பித்தளை, வெண்கலம், வெள்ளி, பவுனு சாஸ்திரத்துக்கு இருக்கும். அதிகமாக சேர்க்கணும்னா பார்ட்டி சேர்ப்பாங்க. முதல்ல ஒரு மண் கட்டுவோம். அப்புறம் அந்த பானை ஓடெல்லாம் வச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங் வர மாதிரி கட்டுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் என்ன பண்ணோம், ஏழு மண் கட்டுவோம். புத்து மண் ஒரு கம்பி மேலெல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி. இப்போ தான் அந்த மெட்டல் போனால் வெளியில் லீக் ஆகாது, அப்போ தான் இருக்கும். நம்ம எல்லாம் ரெடி ஆனதும் அதை முதல்ல சூடு காட்டி அந்த மெழுகை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மெட்டலில் உருவினே இருக்கும். மோல்டும் அதே டைமில் காயும். காய்ந்து இந்த மெட்டலை எடுத்து அப்படியே மோல்டை எடுத்து தலைக்கீழ வச்சுருவோம். வச்சு அதே டைமில் மெட்டல் உருவுந்தா இங்கே ஒரு துவாரம் இருக்கும், இந்த பின்னால் ஒரு துவாரம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு துவாரம் இருக்கும். மெட்டல் ஊற்ற ஊற்ற அந்த ஏர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு ஏரை அடிச்சுனே வந்துடுவோம். ஊற்றி பாஞ்சு தான் ஃபுல்லாக ஏறி வந்துடும். அதுக்கு பிற்பாடு ஒரு ரெண்டு நாள் ஆகணும். ரெண்டு நாள் ஆனதும் தட்டணும்னா விக்கிரகம் இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து ராவி ஃபினிஷிங் பண்ணி இந்த டிசைன் என்னென்ன சாமிக்கு தகுந்த மாதிரி விக்கிரகம் எந்த விக்கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த விக்கிரகத்துக்கு தகுந்த மாதிரி டிசைன் ஒர்க் பண்ணுவோம்.
ஸ்தபதி அவர்கள் சொன்னதை விரிவாக பார்க்கலாமா? சிலைகள் செய்ய ஆரம்பிக்க நல்ல நாள் நேரம் பார்த்து பூஜைகள் செய்துதான் வேலையை தொடங்குறாங்க. முதல்ல எந்த சிலையை செய்ய நினைக்கிறாங்களோ அந்த சிலையை போல மெழுகுல ஒரு மாதிரி உருவாக்குறாங்க. இதுக்குன்னு தனியாக மெழுகு இருக்கு. இந்த மெழுகு ஒரு வகை மரத்தில் வழியும் மெழுகு தான். இதை பாலக்காட்டு மெழுகுன்னு சொல்லுவாங்க. இந்த மெழுகில் சம அளவு குங்குளியம் கலந்து உருக்கி கைக்கு வாதாக வரும் இந்த மெழுகை வைத்து தேவையான அளவுக்கு ஒரு சிலையை உருவாக்குறாங்க. ஒரு ஆலயத்திற்குரிய சிலைகள் செய்யறதுக்கு முன்னாடி விக்கிரக பொருத்தங்கள் சரிபார்க்கப்படும். இதை ஆயாதி கணித்தல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணிதத்தின் அடிப்படையில் தான் விக்கிரகத்தின் உயரத்தையும் தீர்மானிக்கிறாங்க. சிலையின் உயரத்தை தென்னை ஓலையை நறுக்கி நூத்தி இருபத்தி நான்கு பாகங்களாக மடித்து அந்த மடிப்புகளை வைத்து தான் சிற்பத்தை அங்கங்களாக தீர்மானிக்கிறாங்க. அப்படி ஒரு விக்கிரகத்தில் உச்சி முதல் பாதம் வரை நூத்தி இருபத்தி மூன்று பாகங்களாக வடிக்கணுமா.
இது கிரீடம் வந்து என்ட்ரன்ஸ். இது இது வந்து கழுத்து, இது மார்பு அளவு, இது வந்து தொப்புள். தொப்புளை விட்டால் உடம்பு முடிஞ்சிருது. உடம்பு முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டு முகம் வந்து தொடை, அரை முகம் முட்டிக்கால், ரெண்டு முகம் வந்து கெண்டைக்கால், கால் முகம் வந்து பாதம். இது அளவு.
சிலை செய்யும் கலைஞர் உருவத்தின் நீளம், பருமன் ஆகியவை சரியாக இருக்கிற மாதிரி, வளைவுகள், ஆடை மடிப்புகள் தத்ரூபமாக வர்ற மாதிரியும் கலை நயத்துடன் மெழுகு சிலையை உருவாக்குறாரு. ஒரு வகையில பார்த்தா இந்த மெழுகு சிலை தான் அசல், உலோக சிலை நகல் தான். சிற்ப சாஸ்திரம், மானசாரா, அபிலா சித்தார்த்தா, சிந்தாமணி ஆகிய நூல்கள்ல பஞ்சலோகம் பற்றியும் சிலைகள் செய்யும் விதிமுறைகளும் கூறப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் முக அமைப்புகள் வேறுபடும். இதை சூரிய மற்றும் சந்திர முக அமைப்புகள்னு சொல்றாங்க. தெய்வங்களின் பல வகையான அஸ்திரங்கள், ஆடை, கிரீடம், பலவிதமான வாகனங்கள், இது போல உடல் அமைப்புகளும் வேறுபடும். பரந்த மார்பு, தொந்தி, நளினமான உடல் என பல நிலைகள், அதாவது பல போஸ்களில் உருவாக்குறாங்க மெழுகு சிலையை. விக்கிரகத்தின் அளவு, வடிவத்தை பொறுத்து மெழுகு சிலை உருவாக்க மாதங்கள் கூட ஆகுமா. மெழுகு சிலையை உருவாக்க எந்தவித மாதிரியும் படமும் இல்லாமல் உருவங்களின் முகம் மற்றும் உடல் அமைப்புகள், ஆபரணங்கள், கருவிகள், வாகனங்கள், வித்தியாசமான தோரணைகள் என அனைத்தையும் தன்னுடைய சிந்தனையில் நிறுத்தி தத்ரூபமாகவும் நேர்த்தியாகவும் பிரமிக்கும் வகையிலும் கலைஞர்கள் உருவாக்குகின்றனர். இந்த கலையை குடும்ப வழியாக கற்றுக்கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் ஐம்பொன் சிலைகளை செய்ய கற்றுக்கொள்ள செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் அரசினர் சிற்பக்கலை கல்லூரியும் இருக்கு. மெழுகு, அரக்கு, சுதை, மரம், தந்தம், கல், பஞ்சலோகம் இதில் மட்டும்தான் சிற்ப உலோகங்கள் அமைக்கப்படுகின்றன. உலோக சிலைகள் பெரும்பாலும் செர்பெற்றியோன்ற முறையில தான் வார்க்கப்படுது. செர்பெற்றியோனா பிரெஞ்சு வார்த்தை. செர் என்றால் மெழுகு, பெற்றியோனா தொலைந்த, அதாவது லாஸ்ட்னு அர்த்தமா. சமஸ்கிருதத்தில் மதுசிஷ்ட விதானா அப்படின்னு சொல்றாங்க.
மெழுகு சிலை செய்து முடித்ததும் எறும்பு புற்றிலிருந்து எடுத்து வந்த மண் இல்லைன்னா ஆற்றங்கரையும் படிந்து இருக்க வண்டல் மண் அள்ளி வந்து அந்த மண்ணோட பசுஞ்சாணம், தவிடு எல்லாவற்றையும் கலந்து அச்சுக்களை தயாரிக்கிறாங்க. இந்த அச்சுக்களை முதல்ல குழம்பு மாதிரி செஞ்சு மெழுகு சிலை மேலே பூசப்படுது. நுணுக்கமான பகுதிகளும் விட்டு போகாமலும் காற்று கும்பிகள் வராமலும் இருக்க கவனமாக மேலும் மேலும் அச்சுக்கலவையை பூசி தடிமனான அச்சை தயாரிக்கிறாங்க. இதை கருன்னு சொல்றாங்க. இந்த வார்ப்பின் கீழ்ப்பகுதியில் ஒரு சிறிய துளை வைக்கப்படுது. மண் காய்ந்த பிறகு அதை அடுப்பில் வைத்து சூடாக்கி மெழுக வெளியேற்றுறாங்க. அப்புறம் இந்த கரு உடையாமலும் வெடிக்காமலும் இருக்க அதை மேலே கம்பியை லாவகமாக சுற்றி இந்த கருவை தலைகீழாக வச்சு லேசாக சூடுபடுத்தின பிறகு அது உள்ள இருக்கக்கூடிய மெழுகு எல்லாம் வெளியேற்றுறாங்க. இந்த அச்சானது நிழல்ல வெடிப்பு வராமல் காய வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் பின்புறத்துலேயும் தலையிலும் இடையிலும் அடியிலும் துளைகள் இருக்கும். இது நன்கு காஞ்சதுக்கு அப்புறம் மண்ணுக்குள்ள மெழுகு இருந்த பகுதி உள்ளீடற்ற அச்சாக இருக்கும். தயார் நிலையில் உள்ள அச்சை ஆயிரத்தி இரநூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தில் சூடுபடுத்துறாங்க. இந்த வார்ப்பட அச்சை ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அச்சின் வாய்ப்பகுதி மேலே தெரிகிற மாதிரி மண்ணுக்குள்ள புதைக்கிறாங்க. இது ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னா அழுத்தத்தினால வெடிச்சிடுமா, அது வெடிக்காம இருக்கிறதுக்காக மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கிறாங்க. சூடான உலோக குழம்பை ஊற்றும் போது அழுத்தத்தினால அச்சானது வெடிக்காம இருக்க மண்ணுக்குள்ள புதைச்சி அதன் மேல வெயிட் வைக்கிறாங்க. இதில் அடுத்த நிலையா உள்ளீடற்ற அச்சுல உலோக கலவையை குழம்பாக்கி ஊத்துவாங்க. இந்த உலோக கலவையில பெரும்பகுதி செம்பும் பித்தளையும் கிராம அளவுக்கு தான் தங்கம், வெள்ளி, ஈயம்லாம் இருக்கும். சிலை செய்கிறவங்களோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி தங்கம் வெள்ளி அளவுகளும் மாறுபடும். வார்ப்பட அச்சில் உலோக கலவையை ஊற்றும் நிகழ்வானது ஐம்பொன் சிலை செய்வதில் முக்கியமானது. இது போல இந்த உலோக குழம்பை வார்ப்பட அச்சில் ஊற்றக்கூடிய நாளையும் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து பூஜைகள் செய்துதான் ஆரம்பிக்கிறாங்க. ஐம்பொன்னை உருக்குவதற்கு மூசைன்னு சொல்ற கலன் மாதிரியான ஒரு கூடு இருக்கு. இந்த மூசை ஒரு வகை மண்ணால் தயாரிக்கப்பட்டது. இது ராஜஸ்தான் மற்றும் ஆந்திர பிரதேசங்களில் கிடைக்குது. இது ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தை கூட தாங்கக்கூடியது. இந்த மூசையில் உலோக கலவையை சேர்ந்து கரியை கொண்டு அதிகபட்ச வெப்பத்தில் உருக்குறாங்க. அதாவது ஆயிரத்தி நானூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தில் இந்த உலோக கலவை வந்து உருகுது. ஐம்பொன் உருகி தண்ணீர் போல் நிற்கிற நேரத்தில் கவனமாக எடுத்து அச்சில் சின்ன துளைகள் வழியாக கவனமாக ஊத்துறாங்க. அச்சின் கால் பகுதி வழியாக ஊத்துறது தான் வழக்கம். இது போல டன் அளவு எடை உள்ள சிலையின் அச்சினை ட்ரெயின் உதவியால் மண்ணில் புதைத்து உலோக குழம்பை ஊத்துறாங்க. இந்த இடத்துல நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு அனல் அதிகமாகவே இருக்கு. இந்த வெப்பத்துலேயும் தான் அங்கே வேலை செய்கிறாங்க. உலோக குழம்பை ஊற்றி முடிச்சதும் சிலையின் வார்ப்படத்தை ஒரு நாள் முழுவதும் அப்படியே விட்டுடுவாங்க. நம்ம தமிழகத்து நூல்களில் சிறந்த குறிப்பு ஒன்று காணப்படுது. தங்கள் ஊரில் தெய்வ உருவை உலோகத்தால் செய்ய விரும்பும் போது முதல்ல மெழுகால் செய்த உருவை அலங்கரித்து ஊர் முழுவதும் ஊர்வலமாக கொண்டு போவாங்களாம். இந்த மாதிரி ஊர்வலமாக எடுத்து போகிறதால ஊராருடைய அனுமதியும் அவர்கள் விரும்பினா சில மாற்றங்களையும் செய்ய முடியுமா. இது போல சிலை குளிர்விக்கிற நேரமும் மாறுபடும், சிலையின் அளவையும் உருவத்தையும் பொறுத்து. ஆறு அங்குல ஐம்பொன் சிலையின் வார்ப்பிடத்திற்கு சுமார் ஒரு மணி நேரம் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்தாலே போதுமானது. உலோக குழம்பை ஊற்றும் போது வார்ப்பிட அச்சில் ஃபில் ஆனதும் காற்று குமிழ்கள் வெளியேறும் அந்த வாய்ப்பகுதியை மண் கலவையை கொண்டு அடைச்சிக்கிட்டே வர்றாங்க. மறுநாள் வெப்பம் குறைஞ்சதும் மண்ணை தட்டி உடைச்சி உள்ளே இருக்க உலோக சிலை எடுக்கிறாங்க. பிசுரோடு இருக்கும் இந்த சிலையை தேய்த்து சீவி மற்றும் நகாசு வேலை செய்கின்றனர். உருவம் முழுவதும் வார்த்து செதுக்கி அமைச்சதுக்கு அப்புறம் அதற்குரிய உரிய பீடத்துல பொருத்துறாங்க சிலையை. சிலையின் பெரும்பாலான பகுதி செதுக்கிய பின்புதான் சிலையின் முகத்தின் பகுதி செதுக்குறாங்க. சிலையின் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சிலைக்கு கண் திறக்கப்படும். சிலைக்கு கண் திறக்கும் நிகழ்வு ஒரு முக்கியமானதாக கருதப்படுகிறது. தங்க ஊசி மற்றும் வெள்ளி ஊசியினால் சிலையின் கண்கள் திறக்கும் நிகழ்வை செய்யறாங்க.
இப்போ பாலிஷ் பண்ணுவீங்களா? அதுக்கு எப்படி கெமிக்கல் ஏதாவது போடுவாங்களா?
ஆமாம், அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியே கையாலே ச வெட்டி ராவி சீவி இதுலேயே அந்த ஷைனிங் வந்துடும்.
அப்படிலாம் ஓ, அதுவே இந்த ஷைனிங் வந்துருமா?
அதுக்கப்புறம் அந்த ஃபஃபிங் பண்ணிவிடுவோம். கடைசியாக நைஸாக போட்டு இந்த மரம்லாம் போட்டு சோப்பு இருக்குது அதுக்கு. அதை பாலிஷ் பண்ணால் முன்னெல்லாம் கை பாலிஷ் தான் பண்ணி கொடுத்தோம். இப்போ தான் எல்லாம் காலகட்டத்தில் மிஷின் வந்து போச்சு. முன்னெல்லாம் கையால் தான் புளி போட்டு தான் கழுவி தருவோம், வேறு ஒன்றும் செய்ய மாட்டோம். இப்போ எல்லாம் பளிச்சுன்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் அப்புறம் ஃபஃபிங் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் ஃபஃபிங் பண்ணுறோம். முன்னெல்லாம் ஃபஃபிங்கே கிடையாது, கையால் தான் கழுவி தருவோம். கையால் கழுவி இந்த பூந்தி கொட்டை அந்த நகைக்கெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, அது போட்டு தான் கழுவி தருவோம். அதே நல்லாயிருக்கும். இப்போ இதை விட நல்லா இருக்குது இப்போ பாலிஷ் பண்ணுவோம்.
இப்படி தாங்க மனிதர்களைப் போல கருவில் இருந்து சிலையாக உயிர் பெறுகிறது ஐம்பொன் சிலைகள். அழகு காட்டும் இந்த சிலைகளுக்கு பின்னால கடும் உழைப்பும் இருக்குது. பொதுவா ஒவ்வொரு உலோகத்திற்கும் தனித்தன்மை இருக்குங்க. விலை உயர்ந்த தங்கம் வெள்ளியால் சிலைகள் செய்தால் திருடு போக வாய்ப்புகள் அதிகம். இரும்பால செஞ்சிருந்தா துரு பிடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஐந்து உலோகங்களை செய்யும் சிலையானது திடமாகவும் துரு பிடிக்காமலும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் இருக்குது. ஐந்து வித உலோகங்களால் ஐம்பொன் சிலைகள் செய்யப்படுவதால் அதிக காந்த ஈர்ப்பு சக்தி உள்ளதாகவும் இருக்கு. பஞ்சலோக சிலைகள் பொன்னிறத்தில் இருக்கும். வெறும் பித்தளையால் செய்யப்பட்டது வெளிரிய மஞ்சள் நிறத்தில் இருக்கும். செம்பினால் மட்டுமே செய்யப்பட்டது வெளிர் செம்ம நிறத்தில் இருக்கும். இந்த பிரபஞ்சமானது நிலம், நீர், காற்று, ஆகாயம், வெப்பம் ஆகிய ஐந்து பூதங்களால் ஆனது. இவற்றிற்கும் கிரகங்களுக்கும் ஈர்ப்பு விசையும் உள்ளது. சூரியனுக்கு தங்கம், சந்திரனுக்கு வெள்ளி, செவ்வாய் செம்பு, சனிக்கு காரியம், வியாழனுக்கு பித்தளை என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது.
நான் இது நாள் வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி அப்போ விநாயகர் சிலையை அச்சில் வச்சு செய்வாங்க, அது போல தான் ஐம்பொன் சிலைகளையும் செய்வாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போதான் இவ்வளவு உழைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுது. இந்த ஊரில் பல இடங்கள்ல சிற்பக்கூடங்கள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதில் உள்ள தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே உற்சவ மூர்த்திகள் மட்டும் இல்லாமல் அலங்கார விளக்குகள், மணிகள், தலைவர்களின் உருவங்கள் மற்றும் தனிப்பட்டவரின் உருவங்களையும் செய்து கொடுக்குறாங்க. உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் செய்து அனுப்புகிறாங்க. ஒரு ஐம்பொன் சிலை செய்யும் காலம் சிலையின் அளவுக்கு ஏற்ப பதினைந்து நாட்கள்ல இருந்து மூன்று மாதம் வரை மாறுபடும்.
இல்லை கோயில் கொடை, மர சிலை, என்ன கேட்குறேன் அனைத்து சிற்பமும் உண்டு. கோயில் கட்டுறதுன்னா அதுவும் எடுத்து கான்ட்ராக்டாக கட்டியும் கொடுக்குறோம். எல்லா வேலையும் செய்கிறோம்.
கோவில் சிலைகள் மட்டும்தான் செய்கிறீங்களா, இல்லை குறிப்பிட்ட உருவ சிலைகள்,
எல்லாமே உண்டு. உருவ சிலை, அந்த அம்பேத்கர் சிலை, இன்னும் இறந்துட்டாங்கன்னா அவங்க நேச்சர் உருவம் எல்லாமே உண்டு.
அலங்கார சிற்பங்களும் செய்வீங்க?
எல்லாமே உண்டு. சிற்ப வேலை அனைத்தும் உண்டு. கல்வெட்டுலேருந்து எல்லாம் உண்டு.
இப்போ கொடுக்குறீங்கல்ல, கொடுக்கும்போது ஆர்டர் வந்து எத்தனை நாளில் வந்து கொடுப்பீங்க?
ம் ஒருத்தவங்க வந்து பதினஞ்சு நாளில் கேட்பாங்க. ஒருத்தவங்க வந்து கும்பாபிஷேகம் வச்சு மூணு மாதத்துக்கு முன்னே கேட்பாங்க. வருஷத்துக்கு முன்னே கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. அவங்க நாளை பொறுத்து கொடுத்துருவோம். அதிகபட்சமாக பதினஞ்சு நாள். ஒரு நூறு கிலோ விக்கிரகமாக இருந்தால் பதினஞ்சு நாள். அதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி டைம் எக்ஸ்ட்ரா ஆகும்.
இப்போ வெளியூரில் இருக்கிறாங்க, இந்த குறிப்பிட்ட சிலையை செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா செஞ்சு கொடுத்துருவீங்க.
செஞ்சு தருவோம். ம் சரி, எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம்.
ஷிப்பிங் எல்லாமே நீங்களே இது பண்ணுவீங்க, காசு பண்ணி கொடுத்துட்டா.
ஆமாம், இப்போ வெ வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னா நானே பார்சலாம் அடித்து அவங்களுக்கு எல்லாம் ஹார்பர்லேயே ஏற்றி விட்ருவேன். அவங்களுக்கு இடத்துக்கே போயிடும், எந்த தொந்தரவும் இருக்காது.
ஐம்பொன் சிலைகள் என்று சொன்னதும் பல சிந்தனைகள் நம்முள் வரும். தொல்லியல் துறை சட்டப்படி நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கலைப்பொருட்கள் ஆன்டிக்யூட்டி என்ற பழங்கால கலைப்பொருள் தகுதியை பெறுகிறது. இந்த தகுதிக்கு சான்றிதழும் கொடுக்கறாங்க. தொல்லியல் துறையின் கீழ் இயங்கும் பழங்கால பொருட்களுக்கான பதிவுத்துறை. ஒரே மாதிரியாக பல சிலைகளை ஸ்தபதிகள் செய்தாலும் ஏதேனும் சிறிய வேறுபாடாக நிச்சயம் இருக்கும். ஒவ்வொரு சிலைகளும் தனித்துவமானது தான். உற்சவ மூர்த்திகளாக நம் கோவில்களில் நாம் வழிபடுவது தெய்வத்தை மட்டுமல்ல, நம் முன்னோர்களின் அறிவியல் வளர்ச்சியையும் தான். முழுமையான தகவலை தந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். நன்றி.